ஏ நண்பர்களே, வணக்கம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எந்த ஏழையும் பணக்காரர் ஆக முடியும். விவரமாக தெரிந்து கொள்ள இதோ உங்களுக்காக. NETWORK வரலாற்றில் ஒரு புதிய புரட்சி உருவாக்கியுள்ள நிறுவனம் BuyWell Online Shopping India Private Limited, Kottayam, Kerala. BuyWell நிறுவனமானது இதற்கு முன்னதாகவே textiles business, home care and personal care, cleaning, washing, cooking, நமது அன்றாட தேவைகளுக்கு பயன்படும் அனைத்து ப்ராடக்ட் சேல்ஸ் பிசினஸ் செய்து வருகின்றன. மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு லோன்ஸ் கொடுத்து ஒரு ஃபைனான்சியல் நிறுவனமாகவும் செயல்பட்டு வருகின்றன. ட்ரெடிஷனல் பிசினஸ் இல் BuyWell நிறுவனமானது இருபது வருடங்களுக்கு மேலாக திறமையாக செயல்பட்டு மக்களின் நல்மதிப்பை பெற்று மென்மேலும் வளர்ந்துள்ள நிறுவனம் பை வெல். BuyWell நிறுவனமானது தன்னுடைய பிசினஸை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல இன்றைக்கு பரவலாக செயல்பட்டில் உள்ள டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட உலகில் நமது பிசினஸ் டிஜிட்டலுக்கு மாற்றிட விரும்பின. இதற்காக புதிய e-commerce business தொடங்கியது BuyWell. இந்நிறுவனத்தின் பெயரை மக்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பதற்கு நல்லதொரு வழியை தேடியது. இதில் அட்வர்டைஸ்மெண்ட் செய்வதன் மூலம் பெரும் பொருள் செலவு தேவைப்படும். இதனை BuyWell விரும்பவில்லை. மாற்றாக நம் நிறுவனம் மக்களால் தான் வளர்ந்து வந்தது. ஆகையால் மக்களை கொண்டு விளம்பரம் செய்து கொள்ளலாம் என்று விரும்பியது. இதற்காக தான் ரெஃபரல் மார்க்கெட்டிங் துறையை தேர்ந்தெடுத்தது BuyWell. சரி, ரெஃபரல் மார்க்கெட்டிங் இந்தியாவில் செயல்படுத்த வேண்டும் என்றால் அதற்காக இந்திய கவர்மெண்டிடம் தன்னுடைய நிறுவனத்தை பதிவு செய்து அதற்கான ஆவணத்தையும் பெற்றுள்ளது. இந்தியாவில் ரெஃபரல் மார்க்கெட்டிங் பிசினஸை செய்வதற்கு ஒரு ப்ராடக்ட் கொண்டிருக்க வேண்டும். இதற்காக தான் BuyWell நிறுவனமானது நாம் அனைவரும் அன்றாடம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் நமது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் மொபைல் போனின் ரீசார்ஜ் ப்ராடக்டை கொண்டு வந்துள்ளது. நீங்கள் இத்திட்டத்தில் இணைய அட்வான்ஸ் பேமெண்டாக ஆயிரம் ரூபாய் மட்டும் செலுத்தி இணைந்து ரூபாய் ஆயிரத்து ஐம்பது வரை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். எப்படி என்றால், முதல் மாதம் ரூபாய் முன்னூற்று ஐம்பது, இரண்டாவது மாதம் ரூபாய் முன்னூற்று ஐம்பது, மூன்றாவது மாதம் முன்னூற்று ஐம்பது, மொத்தம் ஆயிரத்து ஐம்பது ரூபாய் ரீசார்ஜ் வேலிட்டில் வரவு வைக்கப்படும். உங்கள் மொபைல் பிளானுக்கு ஏற்றவாறு உங்கள் விருப்பப்படி பட்டன் செல் உள்பட ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஆயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் ரீசார்ஜ் செய்வதற்கு ஆள் அறிமுகம் செய்யணும் என்பதில்லை. எனவே நஷ்டம் ஒருபோதும் இல்லை. நம்முடைய பணம் கொண்டு நம்முடைய மொபைலுக்கு ரீசார்ஜ் செய்து கொள்வதன் மூலம் BuyWell நிறுவனமானது நமக்கு ஒன்பது விதமான வருமான வாய்ப்பினை உருவாக்கி தருகிறது. மேலும் இந்தியாவில் முதல் முறையாக BuyWell நிறுவனம் உங்கள் வருமான அமைப்புகளுக்கு தேவையான தொகை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதலீடு செய்து ஒன்பது விதமான வருமானங்கள் பெற வழி ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக எட்டு விதமான வருமான திட்டங்கள். One, direct referral income. Two, distributor bonus. Three, rebirth I D income. Four, matching bonus. Five, performance bonus. Six, magic auto pool income. Seven, instant binary bonus. Eight, e-commerce business.
டைரக்ட் ரெஃபரல் இன்கம் என்பது நீங்கள் நேரடியாக ஒரு நபர்கள் அறிமுகம் செய்தால் ஐநூறு ரூபாய் வருமானம் கிடைக்கும். இரண்டாவது நபரை அறிமுகம் செய்வதன் மூலம் மீண்டும் ஐநூறு ரூபாய் கிடைக்கும். மேலும் நீங்கள் எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் அறிமுகம் படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு நபர் அறிமுகம் செய்யும் போதும் ரூபாய் ஐநூறு கிடைக்கும். இது லெஃப்ட் ரைட் என இரண்டு மட்ரிஸ் அடிப்படையில் பிளேஸ் ஆகும். எனவே மேலே உள்ள நபர்களுக்கு இரண்டுக்கு மேல் கிடைக்கும் நபர்கள் அனைவரும் கீழே உள்ள நபர்களுக்கு கீழ் பிளேஸ் ஆவார்கள். மேலும் ரீபர்த் ஐடி மற்றும் ஸ்பில் ஓவர் ஐடி மூலம் நிரப்பப்படும். டிஸ்ட்ரிபியூட்டர் போனஸ் என்பது எட்டு லெவல் இன்கம் ஆகும். நீங்களும் உங்கள் அணியில் மேலேயும் கீழேயும் உள்ள நபர்கள் அறிமுகம் செய்வதின் மூலம் மற்றும் மேலே உள்ளவர்களின் ரீபக் ஐடிக்கள் மூலம் இரண்டு மெட்ரிக்ஸில் இரண்டு, நான்கு, எட்டு என எட்டு லெவல் வரை இடம்பெறும் ஐநூற்று பத்து ஐடி நபரிடமிருந்தும் அவர்கள் சேரும்போது ஒரு நபருக்கு நூறு ரூபாய் வீதம் ஐம்பத்து ஒன்றாயிரம் ரூபாய் கிடைக்கும். உங்கள் கீழே ஆள் சேர்க்காமல் இருக்கும் நபர்களுக்கும் இந்த பணம் வரும். ரீபர்த் ஐடி இன்கம் என்பது நம்முடைய வருமானத்திலிருந்து தொடர்ச்சியாக முப்பது சதவீதம் பிடித்தும் செய்யப்படும். எப்படி என்றால் ஸ்பான்சர் இன்கம், டிஸ்ட்ரிபியூட்டர் இன்கம், எட்டு level income, performance bonus income மற்றும் BUYWELL மூலம் நாம் சம்பாதிக்கின்ற அனைத்து வருமானத்திலிருந்தும் முப்பது சதவீதம் பிடித்தம் செய்யப்படும். இதில் ஐந்து சதவீதம் டிடிஎஸ்க்காக பிடிக்கப்பட்டு கவர்மெண்ட்டுக்கு செலுத்தப்படுகிறது. மேலும் இருபத்தைந்து சதவீதம் வருமானத்தை ரிப்பீட்டட் ரீசார்ஜ் வாலெட் இன் சேமிக்கப்படும். உங்கள் வருமானத்தில் தொடர்ச்சியாக இருபத்தைந்து சதவீதம் பிடித்து இரண்டு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் சேர்ந்ததும் உங்கள் பேரில் மீண்டும் ஒரு ஐடி உருவாகி உங்களுக்கு கீழே டீமில் மேலேயுள்ள காலியான இடத்தில் உட்காரும். இதுவும் முதல் ஐடி போலவே ரீசார்ஜ்க்கு ஆயிரம் ரூபாய் மற்றும் அதன் ஸ்பான்சர் வருமானம் ஐநூறு ரூபாய் உங்களுக்கே கிடைக்கும். முதல் ஐடி போலவே இதற்கு கீழ் வரும் டீமிலிருந்து அனைத்து வருமானமும் இதற்கு கிடைக்கும். ரீபர்த் ஐடி நானூற்று எழுபத்து ஒன்பது முறை தொடரும். Matching bonus or binary income என்பது நமக்கு வருகின்ற அனைத்து வருமானத்தில் இருந்தும் முப்பது சதவீதம் பிடித்தம் செய்யப்பட்டு அதில் ஐந்து சதவீதம் டிடிஎஸ் ஆக இன்கம் டேக்ஸ் செலுத்தப்படுகிறது. மேலும் இருபத்தைந்து சதவீதமான வருமானத்தை ரிப்பீட்டட் ரீசார்ஜ் வேலெட்டில் சேமிக்கப்படுகிறது. இதில் முதலில் இரண்டாயிரத்து ஐநூறு வந்தவுடனே ரீபர்த் ஐடி உருவாகின்றன. அதன் பின்னர் சேமிக்கப்படும் வருமானம் நான்காயிரம் ரூபாய் எட்டியவுடன் நீங்கள் பைனரி இன்கம் பெற தகுதி பெறுகிறீர்கள். இதே போன்று நமது கீழே உள்ள டீமில் லெஃப்ட் அண்ட் ரைட் நம்மை போன்று நான்காயிரம் சேரும்போது ஒரு ஜோடிக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது. தினசரி சீலிங் லிமிட் பத்து ஜோடி பத்து ஆயிரம் ரூபாய், அதாவது மாதம் மூன்று லட்சத்து வருமானம் கிடைக்கும். இது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
பர்ஃபார்மன்ஸ் போனஸ் இது பதினாறு லெவல் இன்கம் கொண்டுள்ளது. நீங்கள் தொடர்ச்சியாக வருமானம் பெற உங்கள் அனைத்து வருமானத்திலும் தொடர்ச்சியாக முப்பது சதவீதம் பிடித்தம், ரிப்பீட்டட் இன்கம் இருபத்தைந்து சதவீதம் அண்ட் டிடிஎஸ் ஐந்து சதவீதம் செய்யப்படும். முதலில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய், இரண்டாவது நான்காயிரத்து ரூபாய், மூன்றாவது ஆயிரத்து எழுநூறு ரூபாய். இதுவே மறுபடியும் மறுபடியும் தொடரும். இதில் ரூபாய் ஆயிரத்து எழுநூறு எட்டியவுடன் நமக்கு ரூபாய் நூறு, நமக்கு மேலே உள்ள தலைவர்களுக்கு நூறு ரூபாய் வீதம் பதினாறு லெவல்களில் உள்ள தலைவர்களுக்கு செல்கிறது. பதினாறு லெவல்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களில் இடமிருந்தும் ரூபாய் நூறு பெறப்படுகிறது. அதாவது இரண்டு, நான்கு, எட்டு, பதினாறு என பதினாறு லெவல் நபர்கள் ஒரு லட்சத்து முப்பத்து ஒன்று ஆயிரத்து எழுபது இடமிருந்து ரூபாய் ஒரு கோடியே முப்பத்து ஒன்று லட்சத்து கிடைக்கும். இது மறுபடியும் ரிப்பீட் ஆகும். BUYWELL பிளானில் இன்னொரு முக்கிய வருமானம் என்பது மேஜிக் ஆட்டோபிள் ஆகும். இது மூன்று மெட்ரிக்ஸ்ல கம்பெனியில் சேரும் நபர்கள் ஒவ்வொருவரும் இரண்டு நபர் சேர்த்தவுடன் அவரது ஐடி இந்த ட்ரீயில் சீனியாரிட்டி அடிப்படையில் வந்துவிடும். இங்கு ஒன்று, மூன்று, ஒன்பது, இருபத்தி ஏழு, எண்பத்து ஒன்று என எட்டு லெவல்களிலும் வரும். ஒவ்வொரு நபரிடமிருந்தும் ஐம்பது ரூபாய் வீதம் கிடைக்கும். அதாவது ஒன்பதாயிரத்து எட்டுநூற்று நாற்பது நபர்களிடம் இருந்து ரூபாய் ஐம்பது என்றால் மொத்தம் ரூபாய் நான்கு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் கிடைக்கும். இது உடனுக்குடன் கிடைத்துக் கொண்டிருக்கும். எட்டு லெவல் முடியும் போது உங்களை அறிமுகம் செய்த ஸ்பான்சருக்கும் முழு தொகையாக ஐம்பதாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்கும். அதாவது நீங்கள் அறிமுகம் செய்யும் அனைவரின் மூலமும் ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் உங்களுக்கும் கிடைக்கும். இ-காமர்ஸ் வேலட்டை பயன்படுத்தி பொருள்கள் வாங்குவதற்கு எலக்ட்ரானிக் கார்டு கொடுக்கப்படும். இது உங்கள் டீமில் உள்ளவர்கள் ஆன்லைனில் அவர்களுக்கு தேவைப்படும் பொருள்கள் வாங்குவதன் மூலம் பதினாறு லெவல்களிலிருந்தும் மாதந்தோறும் மிகப்பெரிய அளவில் வருமானம் பெறலாம். எல்லா லெவல்களிலும் வித்தியாசம் இல்லாமல் ஒரே அளவில் வருமானம் என்பது இதன் சிறப்பு. இங்குதான் BUYWELL நிறுவனத்தின் மிகப்பெரிய செயல்திறனை காட்டுகிறது. அதாவது இன்றைய சூழ்நிலையில் நம்மால் விருப்பப்பட்ட பிடித்தமான எந்த ஒரு பொருளையும் வாங்க வேண்டும் என்றால் முதலில் நாம் பார்ப்பது அதனுடைய விலையை தான். என்றால் அதன் விலையை நம்முடைய கையிருப்புக்கு தகுந்தவாறு உள்ளதா என்று சரிபார்க்கிறோம். இந்த நிலையை போக்கத்தான் BUYWELL நிறுவனமானது ஒன்பது விதமான வருமான திட்டங்களை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் மிகப்பெரிய வருமானத்தையும் கொடுத்துள்ளது. இவ்வாறாக நீங்கள் சம்பாதித்த வருமானத்தை பேங்குக்கு வித்ட்ரா செய்யும் போதெல்லாம் இருபது சதவீதம் பிடித்தம் செய்யப்பட்டு அந்த தொகையை இ-காமர்ஸ் வேலட்டில் சேர்க்கப்படுகிறது. இந்த தொகையை கொண்டு உங்களுக்கு தேவைப்படும் எல்லா விதமான பொருள்களையும் விருப்பம் போல வாங்கிக் கொள்ளலாம்.
உதாரணமாக நம்முடைய கீழே உள்ள டீம்ல இரண்டு, நான்கு, எட்டு என மிகப்பெரிய அளவில் ஒரு குழுவை கொண்டிருப்போம். அதில் ஒரு நபர் பத்தாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு தேவைப்படும் பொருள்களை வாங்கிக் கொள்வது மூலம் ஐந்து சதவீதம் டிஸ்கவுண்ட் என்றால் ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இதில் இரண்டு சதவீதம் ரூபாய் இருநூறு உடனடி வருமானமாக நமக்கு கிடைத்துவிடும். மீதமுள்ள மூன்று நூறு ரூபாய் பதினாறு லெவலுக்கு பதினெட்டு ரூபாய் எழுபத்து ஐந்து பைசா ஆக பிரித்து கொடுத்து விடுகிறது. அப்படியென்றால் ஆயிரம் நபர்கள் பர்ச்சேஸ் செய்தால் நமக்கு ரூபாய் பதினெட்டு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கிடைக்கும். அதில் ஐந்து சதவீதம் டிடிஎஸுக்கும், இருபத்தைந்து சதவீதம் ரிப்பீட்டட் ரீசார்ஜ் வாலெட்க்கும், இருபது சதவீதம் இ காமர்ஸ் வாலெட்க்கும், மீதமுள்ள தொகை ரூபாய் ஒன்பது ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து நேரடியாக உங்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இதேபோல் எட்டு சதவீதம் டிஸ்கவுண்ட் என்றால் மாதம் ரூபாய் முப்பது ஆயிரம். அதுவே பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட் என்றால் மாதம் ரூபாய் நாற்பதாயிரம். அதேபோல் இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் என்றால் மாதம் ரூபாய் தொண்ணூறு ஆயிரம் வருமானம் நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இவை அனைத்து வருமானங்களும் தொடர்ந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுக்கு கிடைக்கப் பெறும் எல்லா வருமானத்திலிருந்தும் இருபத்தைந்து சதவீதம் பிடித்தம் செய்யப்பட்டு மீண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய வருமானமாக கொடுக்கப்படும். இந்த அற்புதமான வாய்ப்பினை பயன்படுத்தி எவராலும் தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். நிச்சயம் முடியும்.